வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனிப்பெயர்ச்சி பலன் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி இது வந்து திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி. இதே திருக்கணித முறைப்படி சனி பகவான் வந்து பயிற்சி ஆனார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதில். நிறைய பேருக்கு வந்து குழப்பங்களை கொடுத்தது. இது யாராருக்கெல்லாம் குழப்பங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கும், வக்கரகதியில் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்தவித மாற்றத்தையும் கொடுக்கல. ஆனால் இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மீன ராசியில் நிலையான பலன்களை கொடுக்க போகிறார். இதன் பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். யாரெல்லாம் வந்து தசா புத்தியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம், இது சனி பகவானுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் சென்டர் பகுதியில் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பத்து ப்ளஸ் பதினேழு இருபத்தேழு, இருபத்தேழு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கூட இந்த புதன் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தி ரெண்டு இல்லை இருபதோடு கூட இந்த புதன் தசை அப்படிங்கிறது முடியலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. உங்களுக்கு என்ன தசை சொல்கிறனோ அந்த தசை உங்களை வயசோட நீங்கள் பொருத்தி பார்த்துங்க. இந்த புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் புதன் தசை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ புதன் தசையில் படிக்கக்கூடிய காலத்தில் இப்போ சமீப காலமாக நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்து அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சி ஆனார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பகவான் பயிற்சி ஆனார். அந்த சனி பகவான் பயிற்சி ஆன உடனே வக்கரமாகி கும்பராசிக்கு வந்து வக்கரகதியில் மீனராசிக்கு போயிட்டு வக்கர நிவர்த்தி ஆனார். அது முழுமையான பலன்களை கொடுக்கலை இது வரைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாதிச்சிருக்கு. அதாவது பாதிச்சிருக்குனாக்கா தசாபுத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும், இன்னொன்று உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கு, வக்கரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது. எது ஒரு நன்மை நடந்த மாதிரியே தெரியல. ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும், அதை கொடுக்கும், இதை கொடுக்குன்னு சொன்னாங்க. நான் எதுவுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி. இப்போ மீன ராசியில் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனி பகவான் இருக்கிற காலகட்டத்தில் நிலையான பலன்களை கொடுப்பார். இதை பிறகு உறுதியான பலன்களை கொடுப்பார். இதன் பிறகு உங்களுக்கு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லை அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கணும்.
தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் இப்போ வயசு ரீதியாக பார்த்தோமானால் பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இப்போ புதன் தசை, இது அஷ்டமாதிபதி தசை. என்னை பொறுத்த வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக அவங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஏன்னா அஷ்டமாதிபதி தசையாக இருந்தாலும் ஒரு சில தடைகள் என்னென்னா, இப்போ ராசிக்கு நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல அந்த சனி பகவான் போகும்போது ஒரு சில தடைகள். என்னை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அஷ்டம சனி தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா, அதாவது படிப்பில் வந்து மந்த நிலை இருந்துச்சுனாக்கா அது புதன் தசை தான் காரணம். அஷ்டமாதிபதி தசை வளரவும் கூடாது, தேயவும் கூடாது. அதாவது ரொம்ப கஷ்டத்தையும் கொடுக்காது, ரொம்ப அடிமாட்டத்துக்கு போக வைக்காது. ஒரு சில பேருக்கு வந்து படிப்பு தடை கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் அப்படி சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு வருஷம் தடை பட்டுச்சுன்னா கூட அடுத்த வருஷம் எடுத்து படிச்சுறாங்க. அது மாதிரி அப்போ படிப்பில் எந்த வித பாதிப்பும் கிடையாது. மனசு ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இருந்தால், மன அழுத்தங்கள் இருந்தால் உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மாறும். இதன் பிறகு வந்து ஒரு ந ஒரு ஸ்டெடியான முடிவு எடுப்பீங்க படிப்பு ரீதியாக. உயர் படிப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தா நிறைய தடைகளை கொடுத்துருந்தா இப்போ தடை இருக்காது. அதுக்கு உண்டான முயற்சிகள் கன்ஃபார்மாக இப்போ சக்ஸஸ் ஆகும். இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் எடுத்துருக்கிறேன், முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் புதன் தசையில் இருந்தால் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ஒரு சில பேருக்கு ட்ரை பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். என்னென்னா நாலாம் இடத்துல சனி போகும்போதோ இல்லை அஞ்சாம் இடத்துல சனி போகும்போதோ அந்த நட்சத்திரம் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகும்போதுலேருந்தே வேலை ரீதியாக நிறைய பேருக்கு ப்ராப்ளம். அதாவது வேலைக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, அந்த அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கும், இல்லை இன்டர்வியூ அட்டன் பண்ணி அது ஃபெயில் ஆகிருப்பாங்க. எதுவுமே வந்து சரியான பதில் இருந்திருக்காது வேலை ரீதியாக. அப்போ அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போது வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து காலடி எடுத்து வைக்கும்போது அந்த டைம், அதாவது அந்த டைம் அந்த நட்சத்திராதிபதி உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அது வந்து வேலை ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை வேலையை தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தால் ஆனால் வேலையில் நிறைய பிரச்சனைகள்னு சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி உங்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அதாவது குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், நீங்கள் எதில் இருக்கிறீங்களோ எதில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகளுக்கு தடை இருக்கும். அதாவது இப்போ சனி பார்வையிலே அவர் இருந்திருக்கலாம் ஒரு கால். இப்போ வந்து கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துல வந்து குரு இருக்கிறார். இது மாதிரி இப்போ கோச்சார ரீதியாகவும் அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு எட்டுல பெருசாக நன்மைகளை செய்யலை. அப்போ ஏழாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்தது. நேரடியாக உங்கள் ராசிக்கு பார்த்தா கூட அவர் குருடைய பார்வை சரியில்லாத பொசிஷன் தான். அதாவது வேலையில் தொழில எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்குன்னு எடுத்துட்டா கூட சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னாக்கா, அதாவது வேலை ரீதியாக, அதாவது இந்த குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் உங்களுக்கு வேலை ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில்.
இப்போ மறைவு ஸ்தானத்தில் தான் இருக்கார். இதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குருவும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு உச்சத்துக்கு வந்துடுவார், ஒன்பதாம் இடத்துக்கு. குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு. இன்னொன்று வந்து இந்த சனி பகவானுக்கும் வந்து குருவுடைய பார்வை இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். இது வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக வேலை வாய்ப்பு பாதிக்கப்பட்டிருந்தால், இதே தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதுதான், நீங்க எதில் இருக்கிறீங்களோ அது பாதிச்சிருக்கும். தொழில்னா தொழில், வேலைன்னா வேலை. இன்னொன்று திருமணத்துக்காக முயற்சி பண்ணிப்போம். ஒரு சில பேருக்கு வந்து தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும், தொழில் அதாவது தொழில் கூட ஓரளவுக்கு நல்லபடியாக போயிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை ஸ்தானம் நல்லா இருக்கும், வேலை செய்யக்கூடிய இடம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை, டிஜிட்டல் சேலரி அது மாதிரிலாம் வந்து நல்ல ஒரு வேலையில் இருக்கிறாங்க. ஆனால் திருமணம் கூடி வராமல் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இது மாதிரி என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகளுக்கு வந்து தடையை கொடுத்துருந்தா அந்த தடைகள் இருக்காது. இப்போ வந்து வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள். ஒரு சில பேருக்கு வந்து தொழில் அமையும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, அந்த திருமணம் அப்படிங்கிறது நல்லபடியாக கூடி வரும். திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கா திருமணமாகி அது வந்து அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில். இது வந்து இருபத்தேழு வயசு வரைக்கும் இல்லை, புதன் தசையில் ஃபுல்லாகவே பார்த்தலாம். டோட்டலாக வந்து அந்த கடைசி காலம் வரைக்குமே, அந்த கடைசி முடிவு காலம் வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த புதன் தசையில். இருபத்தேழு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேதுவுக்கு நான் என்ன சொல்றது என்னன்னாக்கா, கேது பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதே மாதிரி எட்டாம் இடத்துல, இது மாதிரி புதனோட வீட்டில் இது மாதிரி இருந்துச்சுனாக்கா, சனியோட வீட்டில் இருந்தால் கூட நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க கொஞ்ச காலமாக. ஏன்னா சனியும் வந்து அந்த அந்த இடத்துல தான் ட்ராவல் பண்ணுறார். அதாவது மகர ராசி கும்பராசி அது மாதிரி அந்த இடத்துல ட்ராவல் பண்ணக்கூடிய காலத்துலையும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா சனி பகவானோட வீட்டில் இருந்தாலும் இந்த கேது பகவான் அந்த அளவுக்கு நல்லது பண்ணலை, நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குது. இன்னொன்று செவ்வாயோட வீட்டில் இருந்தாலும் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்று நோய் கடன் அது மாதிரி வந்திருக்கும். இது மாதிரி இல்லைனாக்கா செய்கிற வேலையில வந்து வளர்ச்சி இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து இப்போ கிளியர் ஆகும். டோட்டலாக சனி பார்க்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல தசா நடத்தக்கூடிய கிரகமோ இல்லை புத்தி நடத்தக்கூடிய கிரகமோ இருந்துச்சுன்னா அதுக்குண்டான காரகத்துவம் பாதிக்கப்படுது. அதுதான் மேட்ரு. அதனால தான் உங்களுக்கு வந்து வேலை ரீதியாக பிரச்சனை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வேலை நல்லாவே போயிருக்கும், அது பிரச்சனை இருக்காது. ஆனால் அவங்க வேற வகையில் ஒரு மனசு சார்ந்த பிரச்சனைகள், ஏதோ ஒரு மன நெருக்கடிகளை ஒரு சில பேர் அனுபவிச்சிருக்கலாம். இந்த விருச்சிக ராசியில நிறைய பேர் வந்து நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த விருச்சிக ராசியில குரு பயிற்சி நல்லா இருக்கு, சனி பயிற்சி நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டா கூட கஷ்டப்பட்டுன்னு வரக்கூடிய நபர்களுக்கு இதுதான் கதை. இது வந்து இப்படிதான் இருக்கும் அவங்க சுய ஜாதகத்துல. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். சனியோட பார்வை இல்லை, சனி வந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். எப்படி பார்த்தாலும் ஏழரை சனி அஷ்டம சனி தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அந்த கஷ்டத்தை கொடுக்குற அமைப்புல இப்போ கிடையாது சனி பகவான். இப்போ நாலு அஞ்சுல இருக்கும்போது என்ன கஷ்டத்தை கொடுக்க போறாரு? நாலாம் இடத்துல இருந்தாரு, இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்காரு. ஏன்னா சனி பார்க்கக்கூடிய இடத்துல அந்த லக்கண கிரகங்கள் மாட்டியிருக்கும். அப்படி இல்லைனாக்கா இது மாதிரி வேலையை சொல்லக்கூடிய கிரகங்கள் மாட்டியிருக்கும், தொழில் ஸ்தானாதிபதி எதனா மாட்டியிருக்கும்.
இது மாதிரி இல்லைனாக்கா அந்த பார்வை படக்கூடிய இடங்கள்ல அந்த நட்சத்திராதிபதி உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்குது இது சம்மந்தமாக. அதனால இப்போ கேது தசையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பணம் வரணும்னா வரும், இப்போ கொடுத்த பணம் வரணும்னா வரும் இந்த காலகட்டங்களில். முப்பத்தி நாலு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிரன் இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் தான். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், நன்மைன்னு சொல்ல முடியாது, நியூட்ரல். வேற லக்கணமா ஒரு சில லக்கணங்களுக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுத்துருக்கு இந்த சுக்கிர தசை. எந்த லக்கணம் அப்படின்னாக்கா சந்திரன் சூரியன் லக்கணம், அதாவது கடக லக்கணம் இல்லைனாக்கா சூரியன், அதாவது சிம்ம லக்கணம். அந்த லக்கணத்துக்கும் கும்ப லக்கணத்துக்கு கூட இப்போ வேலை மாற்றத்தை கொடுத்துருக்கு, வேலையில பிரச்சனை கொடுத்துருக்கு. ஏன்னா நாலாம் அதிபதியா வராரு. அந்த இடத்துல வந்து சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அங்க போறார். வேலையில பிரச்சனைகள் வந்து வேலையில வந்து மாற்றத்தை கொடுத்து ஒரு சில பேருக்கு வந்து நல்ல வேலையை கொடுத்துருக்கு, ஒரு சில பேருக்கு வந்து வேலையில பிரச்சனை பண்ணியிருக்கு. அதுல இருந்து வேலை போச்சுங்க, சரியான வேலை அமையல, இப்ப வேலை அமையும். இந்த சுக்கிரதசையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை மாற்றங்கள். இங்க பெரும்பாலும் வந்து பொருளாதாரத்தை கொடுக்கறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வேலை, இன்னொன்று தொழில். இந்த ரெண்டு மட்டும் சரியா அமைஞ்சிச்சுனாக்கா நம்ம எதை பத்தி யோசிக்க மாட்டோம். உங்களுக்கு எங்க கை வைக்கும் அப்படின்னாக்கா அந்த வருமானத்தில் கை வைக்கும். அதாவது ஒன்று வேலையில கை வச்சிரும், இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில கை வச்சிரும். என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு உண்டான பலன்கள். ஒரு சில பேர் வந்து உச்சத்துல இருப்பாங்க, நல்ல ஒரு கொடி கட்டி பறப்பாங்க, நல்ல காசு பணம் கொட்டிக்கினே இருக்கும். அது வந்து ஒரு கர்ம அடிப்படையில் அவங்களுக்கு சனி பகவான் அமர்ந்த இடத்தை பொறுத்து. இது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும் நல்லா இருக்கும், பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடுவாங்க, என்ன கஷ்டம் கஷ்டம் சொல்றீங்க அப்படின்ட்டு. ஆனால் கஷ்டப்படுறவங்க தான் உட்காந்துட்டு கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க இல்லையா, எப்படா நமக்கு விடிவு காலம் வரும் அப்படின்ட்டு. இது வந்து இது அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னாக்கா இந்த லக்னத்துக்கு மட்டும், அதாவது நான் சொன்ன லக்னங்கள் சந்திரன் சூரியன், இன்னொன்று கும்ப லக்னம், இது மாதிரி இந்த சனியோடைய லக்னம், இவங்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. அந்த பிரச்சனைகள் சால்வாகும். மற்ற லக்னக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துருக்கு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மறைவு ஸ்தானத்துல இந்த சுக்கிர பகவான் இருந்தா கூட ஓரளவுக்கு அந்த வேலை ரீதியா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஏதோ போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏதோ ஒரு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல சந்தோஷங்களை கொடுத்துருக்கு. உங்களுக்கு வேலை ரீதியா பிரச்சனை கொடுத்த ஒரு ஒரு சில லக்கணங்கள் சொன்னேன், அந்த லக்கணங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள். ஒரு சில பேர் வந்து இந்த வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்க, ஃபேமிலியோடு சேர்ந்து பிளான் பண்ணியிருப்பாங்க, அது நடக்காமல் வந்திருக்கும், இப்போ நடக்கும். சொத்து ஏதாவது விற்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு வேற ஒரு சொத்து வாங்கலாம்னு ட்ராவல் பண்ணுறாங்க இல்லையா, இது மாதிரி பிளான் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் இது தொழில் சாணாதிபதி தசை. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பரவாயில்ல. என்னன்னா இவங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, இப்போ சூரிய தசை பத்தாம் அதிபதி தசை நல்லா தானே இருக்கணும், நல்லா தான் இருக்கணும். அவர் வந்து உங்க சுய ஜாதகத்துல நல்லா இருக்கணும், நல்லா நட்சத்திரம் ஏறி இருக்கணும். நல்லா ஆட்சி உச்சத்துல இருந்தாலே, அப்போ ஆட்சி வீட்டில் இருந்தால் கூட, அதாவது அவர் சொந்த வீட்டில் இருந்தால் கூட அங்கே ரெண்டு நட்சத்திரம், இப்போ கேதுவோட நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம் இருக்கு, இன்னொன்று வந்து சொந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இருக்கு. இந்த உத்தரம் தான் பரவாயில்ல. இப்போ பூரமோ இன்னொன்று கேது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மக நட்சத்திரம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நட்சத்திராதிபதி நல்லா உட்காஞ்சாதான் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், இல்லை வேலை நல்லா இருக்கும், இல்லை குடும்ப இதுவெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அது சரியில்லைன்ற பட்சத்தில் நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு, எனக்கு வந்து தசையே சரியில்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இதுதான் காரணம் மெயின். இன்னொன்று உச்சத்தில் இருந்தாலும் அங்கேயும் ஒரு கேதுவோட நட்சத்திரம் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட நட்சத்திரத்தை சனி பகவான் பார்த்தாலே பிரச்சனைகளை கொடுக்கும். ஆறாம் இடத்துல சூரியன் உச்சமானார்னாக்கா பத்தாம் அதிபதி தொழில் ரீதியாக வந்து கடனை, பெரிய கடனை கொடுத்துரும். அது மாதிரி இது மாதிரி இருக்குது, நிறைய டீட்டெயில் இருக்குது அதுக்குன்னு ச இந்த சூரியனுக்கு அப்படின்ட்டு. இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வையில் மாட்டல அப்படின்னாக்கா அந்த சூரிய பகவான் இல்லை சூரிய பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் மாட்டல அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். அது மாதிரி சனி பகவானோட பார்வையில் இருந்திருந்தா சமீப காலமாக வேலை ரீதியாக தொழில் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை விட்டு தாண்டிட்ட இப்போ மீனராசிக்கு வந்துட்டார்னாக்கா முழுமையான நல்ல பலன்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். அஞ்சு கூடைய பலன்களை கொடுப்பார். சுப செலவுகளை நிறைய கொடுப்பார். அறுபது வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் சந்திர தசை, சந்திரன் இந்த சந்திர பகவான் தசை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சனியோட நட்சத்திரத்திலேருந்து பண்ணுது. இந்த சந்திர தசை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசை இப்போதைக்கு. ஏன்னாக்கா இதில் வந்து நீசமாயிடுவார் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சனியோடைய நட்சத்திரம், பாக்கியஸ்தானாதிபதி நீசமாயி தசை நடத்துறது நிறைய பேருக்கு வந்து மைண்டு ப்ராப்ளம் நிறைய, அதாவது மன அழுத்தத்தில் இருப்பீங்க, நிறைய மனக்குழப்பங்களை கொடுக்கும், எந்த ஒரு முடிவும் வந்து தெளிவாக எடுக்க மாட்டீங்க. அது மாதிரி நம்ம தலையை சுத்த விட்டுரும் அப்படியே டோட்டலாக வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சனி பகவான் வந்து நல்லா உக்காஞ்சிருக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில். சரியில்லாத அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு டோட்டலாக இப்போ அந்த நட்சத்திராதிபதியே வந்து நாலாம் இடத்துல போயிருக்கார். நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை கொடுத்துருக்கும். ஏன்னா ரிட்டையர்மெண்ட் வயசு தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கணக்குப்படி, உங்களோட கணக்குப்படி நான் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் இப்போ இந்த சந்திர தசை வந்ததுன்னா, இல்லை அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்ததுன்னா ஒரு சில பேருக்கு வந்து இது மாதிரி வேலை ரீதியாக பாதிப்புகளை கொடுத்துருந்துச்சுன்னா இப்போ வேலை ரீதியாக பாதிப்புகள் இருக்காது. சந்திர தசையில் நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துருந்தா அந்த மனக்குழப்பங்கள் இருக்காது. குடும்ப சுமை எதனா இருந்துச்சுன்னா அந்த குடும்ப சுமை இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். எழுபது வயசுலேருந்து எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய். இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறதுனா ராசிக்கு ஆறாம் அதிபதி. நிறைய பேருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துருக்கலாம் சமீப காலமாக. கடன் பிரச்சனை கொடுத்துருக்கலாம் தொழிலில் இருந்தால், இல்லை வந்து பணம் கொடுத்து எதனா லாக் ஆகிருக்கலாம். இதெல்லாம் வந்து திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொன்று இந்த மருத்துவ செலவுகள்லாம் கூடிய சீக்கிரத்தில் கம்மியாகும், இதன் பிறகு கம்மியாகும். எதுவுமே வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே ராகு தசை. ராகு பின்னாடி வரக்கூடிய ராகு நல்லாவே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை தான். அது எங்கே இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த எழுபத்தி ஏழு வயசுக்கு மேலே என்னோட கணக்குப்படி ஒரு சில பேருக்கு வந்து எழுபது வயசுல ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த தசைங்கிறது நல்லாயிருக்கும். குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது, வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இது மாதிரி பொருளாதார முன்னேற்றங்களை இந்த ராகு பகவான் கொடுப்பார் இந்த காலகட்டங்களை. ஏன்னா ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கார் அப்படின்றதுனால வண்டி வாகன சேர்க்கை, இல்லை சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றங்களை இந்த சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது வாக்கிய பஞ்சாபடி வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி.